Hello friends, I'm Maha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருமே இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு பயப்படாதீங்க, தயக்கப்படாதீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களை எப்படியாவது இங்கிலீஷில் பேச வச்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. கண்டிப்பாக எனக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்களால் பேச முடியும். ஓகே, இங்கே நான் சிம்பிளான சில கான்செப்ட் எழுதி போட்டிருக்கேன். இதை மட்டும் உங்களுக்கு புரிஞ்சால் போதுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், நம்ம இப்போ சாப்பிட்லாம் இந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா? நம்ம கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா நம்ம இப்போ வெளில போகலாம், நம்ம இப்போ அவனை பார்க்கலாம், நம்ம இப்போ அதை வாங்கலாம், நம்ம இப்போ சாப்பிட்லாம், நம்ம இப்போ தூங்கலாம், நம்ம இப்போ படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேசுவோம் பார்த்தீங்களா? நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது, சேர்ந்து இருக்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிற எல்லா தமிழ் வாக்கியங்களையும் இங்கிலீஷில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பேசிக்கான கான்செப்ட் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ரொம்ப சிம்பிள் தாங்க. ஓகே பாருங்களேன், லெட்ஸ் அப்படின்னா தமிழில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா நம்ம ஒன்றாக சேர்ந்து, லெட்டஸ் அப்படிங்கிறத நம்ம லெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களாங்க? லெட்ஸ் அப்படின்னா நம்ம ஒன்று சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். செகண்ட் பாருங்க, வேர்ப் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல். நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன செயலை செய்யலாம், செய்வோம் அப்படின்னு சொல்ல வரோமோ அதுதான் வேர்பு. தேர்ட் பாருங்க, நவ் அப்படின்னா இப்போ. நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு செயலை செய்வோம். எப்போ அப்படின்னா இப்போ. புரிஞ்சா? அந்த பேசிக்கான கான்செப்ட் புரிஞ்சா? இப்போ இதை வச்சு அப்படி இந்த சென்டென்ஸ் பாருங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ சாப்பிட்லாம். ஸோ தமிழ்லனா நம்ம அப்படிங்கிறத மட்டும் நான் மென்ஷன் பண்ணிக்க. ஓகேங்களாங்க? ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஓகே, இந்த சென்டென்ஸை பேசணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணணும். இந்த ஸ்ட்ரக்சர் தான் நான் ரொம்ப டீட்டெயிலாக இங்கே எழுதியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டுன்னு பாருங்க, லெட்ஸ். நம்ம அப்படிங்கிறத நம்ம லெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களாங்க? Let's. Okay, next பாருங்களேன், என்ன பேசணும்? வேர்ப். பாருங்க, வேர்பை தான் செகண்ட் பேசணும். ஓகேங்களா? வேர்ப்னா என்ன? சாப்பிடலாம். சாப்பிடுறதுக்கு என்ன சொல்லுங்க இங்கிலீஷில்? Eat. Let's eat. Okay, third பாருங்க, now. Now அப்படின்னா என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில்? இப்போ. பாருங்க, இப்போ அப்படின்னா now. That's all, அவ்வளோதான். Let's eat now. Let's eat now. நம்ம எல்லாம் சேர்ந்து இப்போ சாப்பிடலாம். நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு செயலை இப்போ செய்யலாம் அப்படின்னு நம்ம எங்கெல்லாம் பேசுகிறோமோ அங்கே நீங்கள் லெட்ஸ் வச்சு பேசுங்க. அதுக்கப்புறம் என்ன செயலை நீங்கள் பேசுகிறீங்களோ அந்த செயலை பேசுங்க. அதுக்கப்புறம் இப்போ அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நவ் அப்படின்னு பேசுங்க. That's all, அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம தமிழில் நிறைய சென்டென்ஸை நம்ம பேசுவோங்க. இப்போ வரைக்கும் நம்ம நிறைய சென்டென்ஸை பேசியிருக்கோம். ஸோ இனிமேல் இந்த மாதிரி தமிழ் வாக்கியங்களை இங்கிலீஷில் பேசுறது அவ்வளோ கஷ்டம் நினைக்காதீங்க. நான் இருக்கேன், நம்ம சேனல் இருக்குது, ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கவனிங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு இந்த கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சிருக்கா? ஓகே, புரிஞ்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக இந்த கான்செப்டை நான் புரிய வைக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கவனிங்க.
இங்கே நான் சிம்பிளான மூணு தமிழ் சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாராலையுமே, ஒருத்தவங்களை கூட நான் விடலை, எல்லாராலையுமே இந்த கான்செப்டை புரிஞ்சு இப்போ இருந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்க முடியும். கண்டிப்பாக முடியுங்க. இது ஒன்றும் பெரிய மலை கிடையாது, ஓகேங்களா? நம்ம எல்லாராலையுமே பேச முடியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம பேசி பேசி பழகிருக்கோம். பட் அதை எப்படி பேசணும்னு தெரியல. எப்படி பேசணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறதுக்கு தான் நான் உங்கள் கூட இருக்கிறேன். நான் உங்களுக்காகவே இருக்கேன், ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களேன். நம்ம இப்போ போகலாம். ஒரு இடத்துல ரொம்ப நேரம் நம்ம இருந்துட்டோம், போர் அடிச்சிருச்சு நம்ம சொல்கிறோம், நம்ம இப்போ போகலாம். அல்லது ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்புறோம், எல்லாம் ரெடி ஆகிட்டோம், நம்ம இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இது எப்படி பேசலாம் இங்கிலீஷில்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். உங்களுடைய ஆன்சரை மறக்காமல் எல்லாருமே காமெண்ட்டில் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம இப்போ போகலாம். ஓகே, இந்த சென்டென்ஸை பேசுறதுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் let's அப்படின்னு பேசணும், ஓகேங்களாங்க? லெட்ஸ் அப்படின்னா நம்மெல்லாம் சேர்ந்து, லெட்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்னு பாருங்களேன், வெர்ப். நம்மெல்லாம் சேர்ந்து என்ன செயலை செய்யலாம் அப்படின்னு சொல்ல வந்திருக்கோம். வேர்ப்னா செயல், நம்ம செய்யக்கூடிய செயல், ஆக்ஷன். நம்மெல்லாம் சேர்ந்து என்ன செயலை செய்யலாம்? போகிற ஒரு செயலை செய்யலாம். Let's go, let's go. புரிஞ்சா? லெட்ஸ் அப்படின்னா நம்மெல்லாம், கோ அப்படின்னா என்ன செயலை செய்யலாம்? போகிற ஒரு செயலை செய்யலாம். அப்படி யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா? Let's go, நம்மெல்லாம் போகலாம். எப்போ போகலாம்னு சொல்லியிருக்கோம்? இப்போ போகலாம். இப்போ அப்படின்னா now. Let's go now, let's go now. நம்மெல்லாம் சேர்ந்து இப்போ போகலாம். Let's go now. ஈஸியாக இருக்கா? நல்லா கவனிச்சுக்கோங்க. லெட்ஸ் அப்படிங்கிறத பேசிட்டு நம்மெல்லாம் வேர்பை பேசுங்க. நம்மளாம் சேர்ந்து என்ன செயலை செய்யலாம்? போகிற ஒரு செயலை செய்யலாம். Let's go. எப்போ போகலாம்? இப்போ, now. That's all, அவ்வளோதான். ஸோ இந்த சென்டென்ஸ் பாருங்களேன். நம்ம இப்போ காத்திருக்கலாம், அல்லது நம்ம இப்படி கூட சொல்லலாம், இப்போ நம்ம காத்திருக்கலாம். எல்லாமே ஒன்று தான், ஓகேங்களாங்க? ஓகே, எப்படி பேசலாம்? நம்ம லெட்ஸ் என்ன செயலை செய்யலாம் பாருங்க. லெட்ஸை பேசுனதுக்கப்புறம் என்ன செயலை செய்யலாம்? காத்திருக்கலாம். காத்திருக்கிறதுக்கு என்ன சொல்ல இங்கிலீஷில்? காத்திருக்கிறதுக்கு என்ன சொல்ல இங்கிலீஷில்? வெயிட். Let's wait. நம்ம காத்திருக்கலாம். எப்போ? இப்போ காத்திருக்கலாம். Now. That's all. Let's wait now. That's all, அவ்வளோதாங்க. ஓகே, தேர்ட் பாருங்க. நம்ம இப்போ விளையாடலாம். போதும், படித்ததெல்லாம் போதும், நம்ம இப்போ விளையாடலாம். ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். நம்ம லெட்ஸ் என்ன செயலை செய்யலாம்? விளையாடலாம். ப்ளே. Let's play. எப்போ? இப்போ. Now. Let's all, அவ்வளோதான். Let's play now. Let's play now. ஈஸியாக இருக்கா? நம்மெல்லாம் சேர்ந்து விளையாடுற ஒரு செயலை செய்யலாம். எப்போ? இப்போ.
I hope இப்போ உங்களுக்கு இந்த பேசிக்கான கான்செப்ட் புரிஞ்சிச்சா? லெட்ஸ் வச்சு நம்மளால் நிறைய சென்டென்ஸை பேச முடியுமானா கண்டிப்பாக பேச முடியும். Let us, இதை தான் நம்ம லெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களாங்க? ஈஸியாக இருக்கா? ஓகே, இன்னும் நான் நிறைய சென்டென்ஸை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோ கவனமாக கவனிங்க. இப்போ வரைக்கும் வீடியோ புரிஞ்சிருக்கா? ஈஸியாக இருக்கா? ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, ஈஸியாக இருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கான்செப்ட் நிறைய பேருக்கு இங்கிலீஷில் பேசணும்னு ஆசை இருக்கும். பட் அது அவங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியாது. ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எப்படி பேசணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிக் கொடுக்கோம். ஓகேங்களா? இது ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு விஷயத்தை நம்ம பழக்க வச்சுட்டோம் அப்படின்னா அது நமக்கு கைவந்த கலையாக மாறிடும். ஸோ அப்படி தான் இங்கிலீஷில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு பெரிய கலையாக மாறிடுங்க. எல்லாராலையுமே நம்ம எல்லாராலையுமே நல்லா சரளமாக இங்கிலீஷில் பேச முடியும். ஒன்றே ஒன்று பண்ணால் போதும், நம்ம டெய்லி அதை பேசி ப்ராக்டிஸ் பண்ணணும். That's all, அவ்வளோதான். நம்ம English Pesalam சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ரீசெண்டாக தேர்ட்டி டேஸ் கிளாஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ தேர்ட்டி டேஸ் கிளாஸஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மட் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் பேசணும் அப்படிங்கிற பிடிஎஃப் இருக்குது. ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸஸ்க்கான பிபிடி ஃபார்மட் இருக்குது. ஸோ if you want, உங்களுக்கு வேண்டுமானா, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஸ்பீக்கிங் ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் வாங்கி அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நான் இங்கே மூணு சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். எல்லாருமே காமெண்ட்டில் ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிருங்க பார்க்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ சமையல் செய்யலாம், நம்மளாம் சேர்ந்து இப்போ சமையல் செய்யலாம், நம்மளாம் சேர்ந்து இப்போ சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பேசலாமா? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். நம்மளாம் சேர்ந்து ஒரு செயலை செய்வோம். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். நம்ம let's, okay, நம்மளாம் சேர்ந்து என்ன செயலை செய்யலாம்? சமையல் செய்கிற ஒரு செயலை செய்யலாம். சமைக்க சொல்லுங்க இங்கிலீஷில் குக். நம்மளாம் சேர்ந்து சமைக்கலாம். இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு கேள்வி வருங்க, இங்கே சமையல் செய்யலாம், சமைக்கிறதுக்கு குக் அப்படின்னு சொல்லுவோம், செய்கிறதுக்கு டூ அப்படின்னு தானே வரும். அப்படின்னா let's do cook அப்படின்னு தானே பேசணும். ஒரு சில பேருக்கு கேள்வி வரலாம், நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே நம்ம என்ன பேச வந்திருக்கோம் அப்படின்னா சமையல் செய்யலாம், சமைக்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம இங்கே பேசியிருக்கோம். ஸோ அதனால் இந்த இடத்துல குக் அப்படிங்கிற வேர்பை மட்டும்தான் நம்ம பேசணும். ஈஸியாக இருக்கா? ஓகேங்க. Let's cook, நம்ம சமைக்கலாம். எப்போ? இப்போ. Let's cook now, நம்மளாம் சேர்ந்து இப்போ சமைக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்னு பாருங்களேன். நம்மளாம் சேர்ந்து இப்போ சுத்தம் செய்யலாம். எப்படி பேசலாம்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். Let's clean. Good now. Let's clean now. That's all, அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒன், நம்ம இப்போ முயற்சி செய்யலாம். நம்ம இப்போ முயற்சி செய்யலாம். ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். Let's, good, சூப்பருங்க. அப்படியே ஆன்சர் பண்ணுங்க. லெட்ஸ் முயற்சி செய்யறதுக்கு என்ன சொல்லுங்க இங்கிலீஷில்? ட்ரை. எப்போ? இப்போ. Now. Let's try now. நல்லா கவனிங்களேங்க. சமையல் செய்யலாம், சுத்தம் செய்யலாம், முயற்சி செய்யலாம், இதெல்லாமே சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரே வேர்பாக தான் வரும். சமைக்கிறதுக்கு குக், சுத்தம் செய்யறதுக்கு க்ளீன், முயற்சி செய்யறதுக்கு ட்ரை. That's all. அவ்வளோதான். ஈஸியாக இருக்கா? ஓகேங்க. இப்போ உங்களுக்கு இந்த பேசிக்கான கான்செப்ட் நல்லா ஈஸியாக புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே நான் அஞ்சு சிம்பிளான தமிழ் சென்டென்ஸில் இருக்கேன். இதுக்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கான்செப்ட் ஈஸியாக புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று நான் பண்ணணும். ஸோ இங்கே இருக்கிற அஞ்சு சென்டென்ஸும் உங்கள் ப்ராக்டிஸ்க்காக தான் நான் எழுதியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் பேசணும் அப்படிங்கிறத உங்களுடைய ஆன்சரை நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை எனக்கு காமெண்ட்டில் நீங்கள் சொல்லணும். மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஸ்டில் இன்ன வரைக்கும் சில பேர் லைக் பண்ணாமல் இருக்கீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய நேரங்களில் தமிழில் பேசக்கூடிய சென்டென்ஸ் எப்படி பேசணும்னு தெரியாமலே நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். யாராருக்கெல்லாம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இங்கே நான் மூணு சென்டென்ஸ் இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெருசாக இருக்குன்னு யாரும் நினைக்காதீங்க. இதுவும் ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போது பள்ளிக்கு போகலாம். இது நம்ம பேச்சுவழக்கில் இப்படியும் பேசுவோம். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகலாம். எப்படி பேசலாம்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, let's நம்மளாம் சேர்ந்து என்ன செயலை செய்யலாம்? போகலாம். Let's go. நம்ம போகலாம். எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொல்லுங்க பார்க்கலாம். எங்கே போகலாம்? பள்ளிக்கு. பள்ளிக்குன்னா டு ஸ்கூல். எப்போ? இப்போ, now. That's all. அவ்வளோதான். நம்மனா let's, போகலாம் அப்படின்னா கோ, பள்ளிக்கு அப்படின்னா டு ஸ்கூல், இப்போ அப்படின்னா now. Let's go to school now. Let's go to school now. That's all. அவ்வளோதான். ஓகே, செகண்ட் பாருங்களேன். நம்ம இப்போ வெளியே விளையாடலாம். இப்போ நம்ம வெளில விளையாடலாம். எல்லாம் சேர்ந்து விளையாடுற ஒரு செயலை இப்போ நம்ம வெளியில் விளையாடலாம், செய்யலாம் அப்படின்னு சொல்ல வந்திருக்கோம். பேசுங்க பக்கம், ஆன்சர் பண்ணுங்கள். Let's. Okay, next வேர்பை பேசுனீங்க. என்ன வேர்ப்? லெட்ஸ்னால் நம்ம விளையாடுறதுக்கு சொல்லுங்க இங்கிலீஷில் let's play. Let's play, நம்ம விளையாடலாம். எங்கே விளையாடலாம்னு சொல்லியிருக்கோம்? சொல்லுங்கள் பார்க்கலாம். வெளியே. Let's play outside. எப்போ? இப்போ, now. That's all. Let's play outside now. நம்ம இப்போல்லாம் சேர்ந்து வெளில விளையாடலாம். ஓகே, நெக்ஸ்ட்னு பாருங்களேன். நம்ம இப்போ நம்முடைய வீட்டு பாடத்தை செய்யலாம். இங்கே நம்முடைய அப்படிங்கிறத நம்ம கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம நம்முடைய வீட்டு பாடத்தை செய்யலாம். ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். Let's do, நம்ம செய்யலாம். எதை செய்யலாம்? நம்முடைய வீட்டு பாடத்தை. Let's do, நம்முடைய அப்படின்னு எப்படி சொல்லலாம்? நம்முடையனா அவர். என்ன? வீட்டு பாடத்தை, ஹோம்ஒர்க்.
Let's do our homework. Let's do our homework. நம்மளுடைய வீட்டு பாடத்தை செய்யலாம். எப்போ? இப்போ, நவ். எல்லாம் சேர்ந்து பேசுங்க. Let's do our homework now. Let's do our homework now. நம்மளாம் சேர்ந்து இப்போ நம்முடைய வீட்டு பாடத்தை செய்யலாம். இப்போ ஃபைனலாக இங்கே நான் மூணு சென்டென்ஸ் இருக்கேன். இதுவுமே கொஞ்சம் பெரிய சென்டென்ஸாக தான் தெரியும். யாருமே இந்த மாதிரி தமிழ் வாக்கியத்தை பார்த்து பெரிய சென்டென்ஸ்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. ரொம்ப குட்டியோண்டு சென்டென்ஸ் தான் நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஈஸியாக பேச முடியும். இப்போ இந்த மூணு சென்டென்ஸுமே ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பாருங்களேன், நம்ம இப்போ ஒரு பாடல் பாடலாம். எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக பேச ஆரம்பிங்க. நம்ம இப்போல்லாம் சேர்ந்து ஒரு பாடல் பாடலாம். நம்மளாம் சேர்ந்து இப்போ ஒரு பாடல் பாடலாம் அப்படின்னு பேச வந்திருக்கோம். இதை நம்ம எப்படி பேசலாங்க சொல்லுங்கள் பார்க்கம். Let's Singh என்ன? ஒரு பாடல், அ சாங். எப்போ? இப்போ, now. That's all, அவ்வளோதான். எல்லாம் சேர்ந்து பேசலாமா? Let's, let's verb என்ன? லெட்ஸ்னால் நம்ம, வேர்ப்னா என்ன? பாடலாம். சிங், let's Singh, நம்ம பாடலாம். என்ன? ஒரு பாடல். ஒருனா அ, பாடல் அப்படின்னா சாங். சேர்ந்து பேசுங்க. Let's sing a song. Let's sing a song. நம்மளாம் சேர்ந்து ஒரு பாடல் பாடலாம். இன்னும் இந்த சென்டென்ஸ் முடியல. எப்போ பாடலாம் அப்படின்னா இப்போ, now. That's all, அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்களேன். நம்ம இப்போ கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். Let's take some rest now. Let's take some rest now. நம்மளாம் இப்போ சேர்ந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். நெக்ஸ்ட்னு பாருங்க, நம்ம இப்போ நட்சத்திரங்களை பார்க்கலாம். நம்மளாம் சேர்ந்து இப்போ நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வந்திருக்கோம். பேசலாமா? Let's see எதை? நட்சத்திரங்களை. த, த அப்படிங்கிற ஆர்டிகல் சேர்க்கணும், ஓகேங்களா? The stars. Okay, எப்போ? இப்போ, now. That's அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த லெட்ஸ் வச்சு நீங்கள் நிறைய சென்டென்ஸை பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபைனலாக உங்களுக்கு என்ன ஹோம்ஒர்க், இங்கே இருக்கிற தமிழ் சென்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன். நீங்கள் தான் எல்லா சென்ஸ்க்கும் இங்கிலீஷில் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு உங்களோட ஆன்சரை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.